நிராசத விராசத வரோதய பராபர நிராகுல நிராமயபிரா நிலாதெழு தலாலர மிலாநெறி இலாநெறி நிலாவிய உலாச இதயன் குராமலி விராவுமிழ் பரார யமரா நிழல் குராநிழல் பராவு தணிகை குலாசல சராசரம் எலாமினி துலாவிய குலாவிய கலாப மயிலாம் புராரி குமரா குருபரா எனும் வரோதய புராதன முராரி மருகன் புலோமசை சலாமிடு பலாசன வலாரி புகழாகும் ஐலாயுதமெடு நெடும் தராதல கிராதர்கள் குலாதவபிராமவல சாதனன் வினோத சமரன் தடாரி விகடாசுரன் குடாரித படாதிகள் ஷடானனன் நடாவு மயிலே. இந்த பாட்டுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது முருகன் எத்தகையவர்? நம்ம வந்து எப்பயும் நிறைய தடவை பார்த்திருக்கோம். முருகன் வந்து சிவனுக்கும் சக்திக்கும் பிறந்தவர். சிவன் சக்தி யாரு? ஒருத்தங்க ஒரு மனுஷங்க மாதிரி இருக்கவங்களாம் கிடையாது. அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்றவர் வந்து அடுத்த லெவல் கீழே இறங்குறார். நமக்காக அப்படியே மேலேயே நின்றுட்டு இருந்தா நம்மளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ண முடியுமா? அருள் கொடுக்க முடியுமா? அதனால நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கும் கீழே இறங்கணும் இல்லைங்களா? எல்லாரும் வந்து எடு எடுத்தவனே போய் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த லாஸ்ட்ல இருக்கிற போய் பாத்திர முடியாது. நம்ம வந்து நம்மளுடைய நம்மளுடைய எண்ணங்கள் அதே மாதிரி நம்மளுடைய ஆன்மாவை மேலே ஏற்றணும். அது ஏத்துறதுக்கு நம்மளுக்கு வந்து சாமி கீழே இறங்கினா தான் உண்டு. நம்மளால ஏ தனியாக ஏத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது நடக்கவும் நடக்காது. அதனால வந்து என்னன்னா, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவன்றது பல சக்திகளா கீழே இறங்குறார். அதுதான் நம்ம வெவ்வேறு வடிவங்களாகவும் வெவ்வேறு சக்திகளாகவும் இன்னை வரைக்கும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்போ அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர்ன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டா பிரிகிறார். ஆண் சக்தி பெண் சக்தியா பிரிகிறார். அந்த ஆண் சக்தி தான் சிவன், பெண் சக்தி தான் நம்ம வந்து ஆதிசக்தி ஆதிபராசக்தி அப்படிலாம் நம்ம கும்பிடுறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா சிவன் கோயிலையும் பார்த்தீங்கன்னா அதுதான் ரெண்டு ரெண்டா குறிச்சிருப்பாங்க. அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இறங்கும் போது இரு சக்திகளாக இறங்குறார் அப்படின்னு சொல்லி எல்லா மதத்துல கூட போட்டிருப்பாங்க. இப்ப இப்ப வந்து இது என்னது, கிறிஸ்தவ மதத்துல கூட ஆண்டவர் வந்து இரு இரண்டு பேரை படைத்தார், ஆதாம் ஒருத்தங்க ஏவாள் ஒருத்தங்க அப்படின்னு சொல்லலாம் போடுறாங்க. அது என்னன்னா நம்ம மதத்துல ஸ்ட்ரைட்டாவே சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி லாஸ்ட்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து ஒரு இரு சக்தியை இறங்கினாரு. அந்த இரு சக்தின்றது வந்து என்னன்னா ஆண் சக்தி பெண் சக்தி அப்படின்னு, ஒரு எமோஷனல், ஒன்று வந்து நாலேஜபிள், அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அப்போ வந்து என்னன்னா இந்த சக்தி ரெண்டும் என்ன, இந்த சக்திக்கு ரெண்டுத்துக்கும் பிறந்தவர் நம்ம முருகன். இந்த ரெண்டு சக்தியும் கலந்தது ஃபிஃப்டி ஃபிஃப்டியில பிறந்தது நம்மளுடைய முருகன். இந்த முருகன் வந்து எப்பேற்பட்டவர், எத்தன்மையினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குற்றமற்றவர். முருகனால் முருகனால எந்த குற்றமும் கிடையாது. அவருக்கு எந்த குற்றமும் இல்லை. அப்படியே கிளீனா இருக்கக்கூடிய இறைவன், வலிமை உள்ளவர்.
ॐ मणिपद्मे।
அவரை தாண்டின வலிமை உலகத்திலேயோ எந்த பிரபஞ்சத்திலயுமே கிடையாது அவ்வளோ. ஏன்னா இரு சக்திகளுக்கு இரு சக்தியோட கூடல் தான் இந்த முருகனுடைய சக்தி அப்படின்னு சொல்றாங்க. சக்தினா நம்ம உடனே ஒரு ஆண் ஒரு பெண் மாதிரி ஆண் மாதிரி ஒருத்தங்க இருப்பாங்கன்னு கிடையாது. ரெண்டு ஃப்ரீக்வன்சி, ஹை ஃப்ரீக்வன்சி. அந்த ஃப்ரீக்வன்சிலாம் அந்த ஓம் அப்படின்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இரண்டு ஃப்ரீக்வன்சியை கலந்தது தான் முருகருடைய சக்தி. முருகரும் நம்ம நினைக்கிறோம் ஒரு ஒருத்தர் வந்து அப்படியே மயில் மேல உட்கார்ந்துருப்பார், கிடையாது. அந்த மயில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரபஞ்சம். அந்த பிரபஞ்ச மயிலோட தோகையில் இருக்க ஒவ்வொரு வட்டமும் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பிரபஞ்சத்தை குறிக்கிறது. அந்த பிரபஞ்சத்தோட மொத்த இதையும் பார்த்துட்டு தான் வள்ளலார்லாம் வந்து மயில் தோகை ஆடி ஆடியது அப்படின்லாம் பாடுவாரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எதுவுமே வந்து சும்மா அந்த நம்ம ஜூல பாக்குற மயிலோ இல்லை நம்ம வீட்டுக்கு பறந்து வர மயிலோ கிடையாது. எல்லாம் பிரபஞ்சத்துல வானத்துல சத்தியமா இருக்கக்கூடிய மயில். நம்ம அந்த ரேஞ்சுக்கு மேல போய் பார்த்தாதான் நமக்கு வந்து அது மயில் மாதிரி தெரியும். இப்போதைக்கு நம்மளுடைய விஞ்ஞானம் வளரல, அதனால அதை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். சரிங்களா? ஸோ அப்போ வந்து உண்மையாலே மயில் இருக்கு. அந்த மயிலோட அதுக்கு மேல இருக்க ஃப்ரீக்குவன்சி தான் நம்மளுடைய முருகன். அந்த முருகன் வந்து யாருன்னா சிவசக்தின்ற இரண்டு, ஒரு ஆண் சக்தி ஒரு பெண் சக்தி தன்மை கொண்டதுக்கு இணைந்த ஒரு சக்தி வந்து இந்த முருகனுடைய சக்தி அப்படின்னு சொல்றாங்க. இதுல அவர் அந்த சக்தி எத்தன்மை உடையதுன்னா அப்பழுக்கு இல்லாத சக்தி. அந்த சக்தி எதுக்கு இறங்கும் அப்படின்னா நல்ல குணத்துக்கு மட்டும்தான் இறங்கும். இப்ப நிறைய பேர் முருகனை சொல்றாங்க, இந்த மாதிரி அவர் வந்துங்க ஆஹ் சோதிச்சுட்டு தான் கொடுப்பாரு அப்படின்னு. அவரு பாவம் அவர் பாட்டு இருக்காரு, நீ ஏன் கூப்பிட்ட சோதனை பண்றதுக்காக? தப்பு இல்லைங்களா? நம்ம தப்பு. இப்போ வந்து அவர் வந்து சோதனை பண்ற சக்தி கிடையாது. நம்மளுடைய கர்மாவை எல்லாம் தீய கர்மா எத்தனையோ பண்ணியிருப்போம். வாக்குனால நிறைய கர்மா பண்ணியிருப்போம், எண்ணத்தினால நிறைய தீய கர்மா நடந்திருக்கும், செயல்னால பண்ணியிருப்போம். சரிங்களா? அது எல்லாத்தையும் தூக்கிட்டு தான் நம்மளை வந்து சரி பண்றதுக்காக தான் முருகன் வந்து நம்ம கூப்பிட்டவொடனே இறங்கி நமக்கு உதவி தான் பண்றாரே தவிர அவர் நம்மள சோதிக்கல. எந்த இறைவனுமே சோதிக்க மாட்டாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி எவ்வளோ தூரம் எவ்வளோ தூரம் நம்மளை வந்து கிளியர் பண்ணலாம், இந்த கர்மான்ற டெப்டை கிளியர் பண்ணணும். இல்லைன்னா சும்மா திருப்பி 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 அதுலயே உழண்டுட்டு இருந்தா அது வந்து செட் ஆகாது. அந்த கர்மாவை கிளியர் பண்றதுக்கு தான் முருகன் நம்மளுக்கு உதவி பண்றாரு. சரிங்களா? அந்த மாதிரி முருகன் வந்து இந்த போர் செய்யறதெல்லாம் வந்து சும்மா அப்படி விளையாட்டா நடக்குமா? இப்ப இந்த சூரனை போட்டு தள்ளுற, சூரனை அழிக்கணும், சூரனை சம்ஹாரம் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் விளையாட்டா செஞ்சு முடிச்சுட்டு போயிடுவார். அந்த சூரன் யாரு? வெளியே ஒரு ஆள் வந்து உட்காந்து நின்னுட்டு ஆடுறாரு அப்படிலாம் கிடையாது. நம்ம உடம்புக்குள்ள இருக்க தீய எண்ணங்கள், தீய சக்திகள், அதான் அழிக்கிறது. அதுதான் சூரன். அசுரன் வந்து அவரு தான். நமக்குள்ள இருக்க தீய எண்ணங்கள் தான் அசுரன். அதை அழிக்க முருகன் வந்து வேல் கொண்டு வரணும், மயில் கொண்டு வரணும், அதை அப்படியே விளையாட்டா அழி- அழிச்சிடுவாரு. அதுக்கெல்லாம் தான் கர்மான்ற இதை வச்சு கடகட நம்மளுடைய கெட்ட தன்மையினாலதான் நம்மளுடைய தீய கர்மாக்கள் உருவாகிறது. அந்த தீய கர்மாக்களை அழிக்கிறதுக்கு சாமி வந்து வருவாரு அப்படின்னு இதை சொல்றாங்க.
ॐ मणिपद्मे।
சரிங்களா? அசுரன்றவர் வெளியே கிடையாது, நமக்குள்ள இருக்க தீய எண்ணங்கள் தான் அப்படின்றத சொல்றாங்க. சரிங்களா? இந்த பாட்டு முழுக்கவே முருகன் எத்தன்மையினர், முருகன் வந்து அப்பழுக்கற்றவர், நாம் எத்தன்மை உடையவர்கள். அப்பா கொஞ்சம் அசுரகுணம் உள்ள வச்சிருக்கோம் நம்ம அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. முருகன் வந்து சோதனை பண்றவர் கிடையாது, நம்மளுடைய தீய கர்மாவை போக்குறவர். அந்த தீய கர்மாவை நீங்க போக்க வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து நீங்க சரியாகணும் இல்லைங்களா? நானும் சரியாகணும், நீங்களும் சரியாகணும். அதுக்கு வந்து சாமி என்ன பண்ணுவாரு, சில அதை வந்து சரி பண்ணோம்னா சில பாடங்கள் தேவை இல்லைங்களா? அப்படியே தூக்கி கொடுத்துட முடியாது. நம்ம கேட்டதெல்லாம் நம்ம கேட்டது கொடுக்கணும்னா அதுக்கு தேவையான விஷயங்களை பண்ணணும். நமக்குள்ள இருக்க அந்த தீய இதெல்லாம் தூக்கணும். இதெல்லாம் பண்ணி நிச்சயமா கொடுப்பாரு. அதுக்கு இந்த மயில் இந்த குண்டலினியை உயர்த்தவும் நல்ல குணங்களை நம்ம நம்மளுக்குள்ள செலுத்தவும், முதல்ல கிளீன் பண்ணாதானங்க. ஒரு வீடு வந்து நம்ம இருக்கு, ஒரு வீடு நம்ம உடம்பையே வீடுன்னு நினைச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ள வந்து ஆஹ் இது வெறும் என்ன சொல்றது ஒட்டடையும் அழுக்கு தண்ணியுமா இருக்கு அப்படின்னா அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தானே உங்களுக்கு வந்து அழகான வீடா மாற்ற முடியும். எடுத்தவொடனே அப்படியே அழகு அப்படியே அந்த அந்த ஒட்டடையோட நீங்க வந்து ஒரு அழகு சாதன பொருளெல்லாம் வச்சு வச்சிருந்தீங்கன்னா வேஸ்ட்டு. முதல்ல க்ளீன் பண்ணணும், அப்புறம் அதை நீட் பண்ணிட்டு அதுக்கு மேலே தான் அழகு அழகுபடுத்த முடியும். அதே மாதிரி சாமி என்ன பண்ணுவார், நம்மளை க்ளீன் பண்ணிட்டு நம்ம கர்மா டெப்ட்லாம் தூக்கி அடிச்சுட்டு அதுக்கு மேலே வெற்றிகளை தருவார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு சொல்லுது. அந்த முருகரோட வேல், மயில், செயல் மூ சேவல் மூணுமே வந்து நம்மளுக்கு அதை தான் பண்ணும். முருகர் சோதனை பட படுத்த மாட்டார் அப்படின்னு சொல்றாங்க இந்த பாட்டுல. மிக்க நன்றி.